கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவராம். இயேசு மரிச்சாரு, சிலுவையில் அறைஞ்சாங்க, அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. ஆனா அவர் ஒருத்தர் எழுப்பி கூட்டிட்டு வந்தாராம். அவர் தான் ஆவியானவராம். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவராம். செத்து மூணு நாள் ஆகி அவருடைய சரீரத்துல ரத்தத்தையும் தண்ணீரையும் எடுத்து சரீரமெல்லாம் காயமாகி ஜீவனை விட்டு தலையில முள்முடி வச்சு விழால ஈட்டினால குத்தி இவ்வளவு டேமேஜ் ஆன ஒரு சரீரம். அவ்வளவு டேமேஜ் ஆகி ஒண்ணுமே இல்லை அந்த சரீரத்துல. தலை தொங்கி போய் செத்துட்டாருன்னு கீழே கொண்டு வந்து கல்லறையில துணியை சுத்தி உள்ள வச்சு மூணு நாள் ஆச்சு. அந்த சரீரத்தை ஒருத்தர் மறுபடியும் எழுப்புறாரு. அவன் அது கோமால கடந்து எந்திரிச்சு வந்தாலே இன்னைக்கு பெரிய விஷயமா பாக்குறோம். கோமால இருந்து இப்போ ரெடி ஆயிட்டாரு, பேச்சு மூச்சு இல்லாம இருந்தாரு, இப்ப ரெடி ஆயிட்டாரு. அவர் கோமால இல்ல, உண்மையாலுமே மரிச்சிட்டாரு. அவருடைய ஜீவன் போயிருச்சு, அவருடைய ரத்தம் தண்ணீர் எல்லாம் போயிருச்சு. ஜீவன் போன ஒரு சரீரத்தை ஆவியானவர் எழுப்பி கொண்டு வருகிறார். இப்ப என்ன சொல்றாருன்னா பவுல், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியானவர் இப்ப யாருக்குள்ள வாசமா இருக்கிறாரா? எனக்குள்ள வாசமா இருக்கிறார். இந்த அறிவு நமக்கு வேணும். இப்ப நான் நான் எப்படி இருக்கன்றதுல எனக்குள்ள இருக்கிறவர் என்ன செய்ய போகிறார்? எனக்குள்ள இருக்கிறவர் மரித்த சரீரத்தை உயிரோட எழுப்பினவரே எனக்குள்ள இருக்கிறதுனால அவர் எனக்காக வேலை செய்வார். சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தை அவர் என்ன பண்ணுவாரா? உயிர்ப்பிப்பார். உன்னுடைய சரீரத்திற்கு அவர் லைஃப் கொடுக்க முடியும். இந்த ரெவலேஷன் நடந்தா என்ன சொல்லணும், என்ன நடக்கும்னு நான் சொல்றேன் பாருங்க. இந்த வெளிப்பாடு ஒரு மனுஷனுக்கு வருமானா? இப்போ இந்த வெளிப்பாட்டை நமக்கு பெற்றுக் கொடுத்தவர் யாருன்னா அப்போஸ்தலனாகிய பவுல். அப்போஸ்தலனாகிய பவுல் தான் சொல்றாரு, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா எப்படி இருக்கிறான்? புது சிருஷ்டியா இருக்கிறான். பழசெல்லாம் ஒழிஞ்சது, எல்லாம் புதுசா. நீ ஒரு புது சிருஷ்டி, நீ வேற பிரீடு, உன உன உனக்கு உள்ள இருக்கிற ஜீனே வேற, பழசெல்லாம் ஒழிச்சிட்டாரு, நீ காட் கைண்ட். இந்த ரெவலேஷன் எல்லாம் கொடுத்தவர் பவுல். இந்த பவுல் ஊழியம் செய்யும் போது நிறைய நேரங்கள்ல இந்த பவுல் யாரா இருந்தாருன்னா வேதத்தை பயங்கரமா படிச்சு சபையை துன்பப்படுத்தின ஒரு மனுஷன். சபையை துன்பப்படுத்திட்டு இருந்த மனுஷனை ஒரு நாள் வழியில பிரயாணமா போயிட்டு இருக்கும்போது இயேசு சந்திச்சு, சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்ன்னு கேட்டு ஆண்டவர்கிட்ட ஊழியத்தை வாங்கிட்டு இந்த மனுஷன் வர்றாரு. ஒரு மூன்று நாட்கள் ஆண்டவர் வெளிப்பாடுகளை கொடுக்கிறாரு, நிறைய ரெவலேஷன்ஸ் வாங்கிட்டு வர்றாரு. அவர் தான் சர்ச் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். ஆதி காலங்கள் முதல் மறைக்கப்பட்டிருந்து இன்றைக்கு வெளிப்படுத்தப்படுகிற ரகசியமாகிய சத்தியம்ன்ற அந்த ரெவலேஷன் அவர் சொல்லி கொடுக்குறார். இந்த ரெவலேஷன் அவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது, இவர் பிரீச் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நிறைய பேர் வசனத்தை கேட்டு விடுதலை ஆவாங்க. ஆனா எதிர்ப்புகள் அதிகமாயிடுச்சு, பவுலுக்கு எதிர்ப்புகள் அதிகமாயிடுச்சு. அப்போ ஒரு ஊருக்கு போய் பிரசங்கம் பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் எதிர்க்கிறாங்க. எதிர்த்தோன்னு இவர் என்ன பண்றாருன்னா, எதிர்க்கிறவங்களாம் விட்டுட்டு யாரெல்லாம் என் பிரசங்கத்தை கேட்க விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கூட்டத்தை கூட்டிட்டு அவங்களுக்கு ஒரு வீடு எடுத்து, ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து அங்க போய் பார்த்து டெய்லி அவங்களுக்கு டீச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்படி டீச் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் நடக்குது. வாசிங்க, அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து வாசிங்க. ஒரு தேவாலயத்துல போய் பிரசங்கம் பண்றாரு. தேவாலயத்துல பிரசங்கம் பண்ணும்போது எதிர்ப்பு வருது. தன்னுடைய சீஷர்களை மாத்திரம் கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு போய் ஒருவனுடைய இடத்துல இன்னொருவனுடைய இடத்துல ரெண்டு வருஷம் என்ன பண்றாருன்னா, கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ணிட்டே இருக்கிறாரு, பேசிக்கிட்டே இருக்கிறார். நிறைய நேரத்துல ஆண்டவர் எங்க பிளாக் பண்ணப்படுறாருன்னா வெளியே இல்ல, சர்ச்சுக்குள்ளதான் பிளாக் பண்ணப்படுறாரு இல்ல. ஆனா வெளியிடங்களுக்கு போனா ஆண்டவர் விடுதலையா அற்புதம் செய்யறாரு. இயேசு வாழ்ந்த நாட்கள் இது நடந்துச்சு. இயேசு வாழ்ந்த நாட்களும் தேவாலயத்துல வந்து ஓய்வு நாள் அன்னைக்கு ஒரு கூனியை சுகமாக்குறாரு. அந்த கூனியை சுகமாக்குறதுக்கு முன்னாடி அங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு மாத்திரம் அவர் சுகமாக்கட்டும், நம்ம பிரச்சனை பண்ணலாம். ஏன்னா ஓய்வு நாள் என்ன பண்றாரு, சுகமாக்குறான்னு. அங்க அங்க இயேசு கோவப்பட்டு அவங்களை திட்டுறாரு. என்ன என்ன மனுஷன் நீங்க, பிதா கிரியை செய்யறாரு, நானும் கிரியை செஞ்சுட்டு இருக்கேன், ஒருத்தருக்கு நன்மை செய்யறதா தீமை செய்யறதான்ட்டு சரி வாங்க எல்லாம் போலான்ட்டு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போனாராம். வனாந்தரமான இடத்துக்கு போனா திரளான ஜனங்கள் வந்துட்டாங்களாம். வேதம் சொல்லுது, அத்தனை பேரையும் இயேசு சுகமாக்கினார். தேவாலயத்துல ஒரு கூனியை சுகமாக்குறது பெரிய பிரச்சனை பண்றாங்க. ஆனா வனாந்தரத்துல வந்த அத்தனை பேரையும் சுகமாக்குறார். நிறைய நேரத்துல கர்த்தர் எங்க மட்டுப்படுத்தப்படுறாருன்னா சர்ச். இங்க பவுலுக்கு அதே தான் நடக்குது. தேவாலயத்துல இயேசு கிறிஸ்துவ குறிச்சு பிரசங்கம் பண்ணா பிரச்சனை பண்றாங்க. பேசாத, இதை பேசாத, கிங்டம் பத்தி பேசாத, நியூ கவர்னண்ட்டை பத்தி பேசாத, நியூ கிரியேஷனை பத்தி பேசாத, இதை பேசாத பேசாத தடுக்கிறது சபை. பவுல் என்ன சொல்ற, நீ தடுத்தா இன்னொரு இடத்துல போய் பேசுவோம். உனக்காக சத்தியத்தை மாத்த முடியாது. சத்தியத்தை சத்தியமா தான் பேசுவோம். எங்க பேசினாலும் சத்தியத்தினுடைய பவர் வெளிப்படும். சர்ச்சில் பேசினாதான் கிடையாது, வீட்டுல உட்கார்ந்து நீங்க பேசிட்டு இருந்தாலும் அங்க தேவ வல்லமை வெளிப்படும். எங்க உட்கார்ந்து ஆண்டவரை பத்தி பேசுறீங்களோ, எங்க உட்கார்ந்து நீங்க சுவிசேஷத்தை பத்தி பேசுறீங்களோ, அங்கே கர்த்தர் செயல்படுகிறார். அப்ப இங்க சர்ச்ல இவரை இவருக்கு எதிர்த்து அப்போசிஷன் வரும்போது இவர் என்ன பண்றாருன்னா, சிலர் கடினப்பட்டு அவிசுவாசிகளின் கூட்டத்திற்கு முன்பாக இந்த மார்க்கத்தை நிந்தித்து என்ன பண்ணாங்களாம், சரி இன்னைக்கும் இதெல்லாம் நடக்குதுல. ஒருத்தர் பிடிக்கலன்னா டைரக்டா பேச தெரியல, மத்தவங்களுக்கு முன்னாடி வெளியே போய் பேசுறது. இவங்க சரியில்லை, இவங்க உபதேசம் தெரியல, இவங்க டீச்சிங் சரியில்லை. இவங்களும் பாருங்க, புறஜாதிகிட்ட போய் இந்த மார்க்கத்தை குறிச்சு தவறா செய்தியை அனுப்புறாங்க. இவங்க இது ராங் காஸ்பல், இதை கேட்காதீங்க, இதை பேசாதீங்க, வெளியே போய் பேசுனாங்களா. பவுலங்கெல்லாம் சண்டை போடல, அமைதியா வந்துட்டார். ஏன்னா தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல பலத்தில் இருக்கு நம்புறவர். இன்னைக்கு நிறைய நேரத்துல ஆர்கியூ பண்றோம், இது கரெக்டா தப்புன்னு. ஆர்கியூ பண்ண வேண்டாம். சரியான சத்தியத்துல கனிகள் இருக்கும். சரியான சத்தியம் பேசுகிற இடத்துல ஜனங்கள் விடுதலை ஆவார்கள். வண்டர்ஃபுல். டெய்லி நீங்க ஆண்டவரை பத்தி பேசுனீங்கனாலே அங்க மிரக்கல்ஸ் பிரேக் அவுட் ஆகும். தினமும் சம்பாஷித்துக் கொண்டிருந்தார்கள். பிரீச்சிங் ஆர்டர் ஆஃப் சர்வீஸ்லாம் கிடையாது, but they were discussing about God. தேவனை குறித்த சம்பாஷணை, தேவனுடைய அன்பை குறித்த சம்பாஷணை, தேவனுடைய வல்லமை குறித்த சம்பாஷணை எங்கு நடக்கிறதோ அங்கே கர்த்தர் எழுந்தருளுகிறார். ஆமென்.